நல்லா அப்படியே உன்னை அந்த வண்டியில விட்டு என்ன அண்ணா தங்கச்சி மனப்பான்மையிலே புல்லட். புரியுதா மக்களே? பூமழை வீசி மோவூர் வந்துட்டோம். மோவூர் மோவூர் மோவூர். சதுரங்க வேட்டை, சதுரங்க வேட்டை படம் நல்லா இருக்கும். அதுதான் வந்துட்டோம்லடா. இந்த வண்டி எடுத்துட்டு தானே அப்படியே லடாக் போனோம். கரெக்டாக இருக்கும். ஹிமாலயா தானே புஷ்பா படத்துல புஷ்பா அந்த மரத்தை கட்டுவாங்களா, அதுவா இது? யாரா சொன்னா? ஆண்டா ஒரு 2 மாசத்தை வெட்டுவோமா? லைஃப் டைம் செட்டில்மெண்ட் உள்ளதா? ஆ வர சொல்ல காமிக்கலாம். அதை முந்துல எடு, வர சொல்ல. நமக்கு
வெங்கடேஷ் தான் இல்ல தல
ஆ தெரியும் தெரியும்டா, நல்லா இருக்கும். அப்படியே கை விட்டு ஓட்டலாம், ஜாலியாக இருக்கும். டேர்னிங்ல கை விட்டு ஓட்டணும். என்னடா எவனையுமே காணோம் நம்ம.
எம்ஜிஆர் படம்லாம் இங்க தானே எடுப்பாங்க. ஆமா, ஒரு பாட்டுல கூட காட்டுவாங்க பாரு, தண்ணிலாம் தெரிக்கும் அப்படியே.
ஆமா, இவர் வந்து எம்ஜிஆர் காலகட்டத்தில் பிறந்த ஒரு எம்ஜிஆர் படம் இங்க எடுப்பாங்க. எங்கடா?
அது லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்னு ஒரு சாங் ஒன்று வருதா, அதுல காட்டுவாங்க பாரு, அந்த இடம் இந்த இடம் தான் நினைக்கிறேன்.
ஆமா
இந்த இடம் தானா?
சார், அதை விடு, எங்க பிடிப்பாங்க?
இந்த பாட்டு தான் நினைக்கிறேன்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம எங்க வந்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பூண்டி டேமுக்கு வந்திருக்கிறோம். பூண்டி டேம்ல வந்து லெஃப்ட் சைடு பாருங்களேன், லெஃப்ட் சைடு கேமரா, லெஃப்ட் side பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வாட்டர் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அங்கே பாருங்க வாட்டர் பாருங்க, சூப்பராக இருக்கா இடம். இவர் வந்து நம்ம நண்பர் என்னோ ஆழ்ந்த சிந்தனையில வந்து எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கிறார். கேமரா ஃபியர் மேன் அவரு. இப்போ வந்து பூண்டி டேம்ல வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது பூண்டி டேமில். இது வந்து திருவள்ளூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டர் தான். சரிங்களா? 16 கிலோமீட்டர் தான் திருவள்ளூர்லேருந்து. நம்ம சென்னையிலேருந்து வந்து ஒரு 30 கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் வரும். இது வந்து ஒரு நல்ல ஸ்பாட்டு நண்பர்களே. பாருங்க, கீழெல்லாம் ஃபுல்லாக ஃபிஷிங் பண்ணிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து கீழே போயிட்டு ஒரு ஃபிஷிங் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கோம். ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, இடம் சூப்பராக இருக்கா? இடம் வந்து சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்க,
எத்தான் பண்றான் ஒரு கேள்வி.
சூப்பராக இருக்குதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இங்கே வந்து நம்ம வந்து மேலோட்டமாக பார்த்தோம். இப்போ வந்து நம்ம கீழெல்லாம் போய் பார்க்கலாம். இப்போ அந்த சைடும் போய் பார்க்கலாம். ரைட் சைடு காமிடா, ரைட் சைடு போய் பார்ப்போம். இப்போ வந்த வழியே போனீங்கன்னா ஃபுல்லாக வந்து இடம்லாம் நல்லா இருக்கும். கீழெல்லாம் போய் பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. பாருங்க கீழே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம வந்து இந்த சைடு போவோம். சரிங்களா? வாங்க போகலாம். வண்டி ஏறா,
அறா அவன் சும்மா வந்து வேடிக்கை தான் பார்த்துக்கிறான். போ சொல்றான் அவனை.
வண்டி ஏறா, வண்டி ஏறா, வண்டி ஏறா.
வீடியோல வரணும் அதானே மெயின். நீ அதை
இவர் வந்து நம்ம தம்பி. வண்டி சாவி எடுத்துனுக்கிறியா? சேர்றா சேர்றா ஏறா ஏறா.
உந்து
இங்க பாருங்க, இடம் சூப்பரா இருக்கும். நல்ல அருமையான பிளேஸ், அருமையான பிளேஸ் மக்களே. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு.
ஃப்ரெண்டு, உங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு
எப்படி போகுது பாருங்க.
உனக்கு ஃப்ரெண்டு ஓடுது பேரு.
அவன் ஃப்ரெண்டு வந்துக்கிறான்டா டேய்.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா இடம். மக்களே, இடம் நல்லா இருக்கு. இது வந்து சின்னதா ஒரு பார்க்கு. அது என்ன பாட்டுடா எம்ஜிஆர் ஒரு சாங்கு?
அது ஃபர்ஸ்ட் இந்த இடமான்னு போது
இந்த இடத்துல தான் எம்ஜிஆர் காலகட்டத்துல வந்து ஏதோ ஒரு பாட்டு எடுத்தாங்களா, லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் தக்கச்சிமித்தா, அந்த பாட்டுலாம் எடுத்தாங்களாம். நம்ம அதை நோக்கி கொண்டுதான் போகிறோம். இதோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் தான் அது.
கீழே
கீழே வந்து அலோட் பண்ண மாட்டாங்க. நம்ம இங்கேருந்து சும்மா வந்து உங்களுக்கு காமிச்சிடலாம். இந்த இடம் தான் அது. Okay, move on.
நிறைய இடம் இருக்கு.
போ,
ஆனா ஓப்பன் இருந்துச்சுன்னா நல்லா உள்ள ஏதாச்சும் தெரிஞ்ச நல்லா இருக்கும்.
இடம் சரியில்லைடா. காப்பு காடு.
உள்ள ஏதாச்சும் இடம் இருக்கு பாக்குறாங்க. மேல நல்லா இருக்குமா சர்ச்சு? நான் சர்ச்சுக்கு போலாமா?
ஓ,
இது செம்மர தோட்டம்.
காடு தானாடா?
செம்மர தோட்டம் கூட இருக்குதுங்க. அந்த ஸ்டார்டிங்ல இருக்கு அதானே?
ஃபுல்லாக வந்து காடு தான். அவ்வளோதான். செம்மரத்துக்கு எதனா ஆச்சுன்னா நம்மள போட்டுருவாங்க.
போமா?
இப்போ
ஃபர்ஸ்ட்ல நான் வரும்போது ரோடே போடல, ஜல்லிக்கல்லு
பார்த்தீங்கன்னா இடம் வந்து சரியில்லை, அதனால தான் நம்ம திருப்பிக்கின்னு வேற சைடு போகிறோம்.
ஓகே, இந்த மாதிரி செம்மர தோட்டம்லாம் இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம போயிட்டு இருக்கோம் வண்டியில். எங்க பாருங்க, ஃபாரஸ்ட் உள்ள போறோம் நண்பர்களே. இப்போ வந்து என்ன ஃபாரஸ்ட்னு இது தெரியல. இது ஏதோ ஒரு படத்துல இந்த நயன்தாரா மேம் வந்து நடிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, ஒரு ஃபாரஸ்ட் உள்ள போய் மாட்டிப்பாங்க, ஒரு பேய் த்ரில்லர் மூவி, அதுதான் இது. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் நைட் டைம்லாம் வந்தால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பின்னாடி வந்து இன்னொரு தோழரும் வந்துட்டு இருக்காரு. சூப்பரா சூப்பரா இருக்குது பார்த்தீங்களா?
அங்க வந்து போட்டிங் பண்ற இடம், போட்டிங்கு ஃபிஷிங்கு எல்லாம் பண்ணுவாங்க. இடம் நல்லா சூப்பரா இருக்கு. அங்க பாத்தீங்களா? நம்ம சேனலோட பேர் வந்து மினி வில்லேஜ் விலாகரு. இதை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்க பண்ற சப்போர்ட் இவ்வளவுதான். நம்ம வந்து அப்படியே மலை மேல இருக்கிறோமா?
இருக்கிறதே மலை மேல தான் இருக்கிறோம். குன்று மலை, குன்றுன்னு சொல்லுவாங்களா, ஒரு மாதிரி மேடா இருக்குடா, அந்த மாதிரி மலை இருக்கு.
ஆமா, அதுதான் நான் உன்னை பின்னாடி வராண்டா.
நம்ம இப்போ மேல இருக்க மாதிரி நம்மளுக்கு அந்த மாதிரி தெரியல, நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கு.
மலை ஏற போறோம். ஆமா, மலைகள் அப்படியே விட்டுற போறோம்டா. எங்கன்னா எங்க எடுக்கணுமோ அங்க எடுத்துக்கலாம். குன்று, மலை குன்று, மலை குன்றுக்குள்ள போறோம். இப்போ வந்து நம்ம இருக்கிற இடம் இல்ல, நம்ம போக போற இடம் வந்து காப்பு காடு.
நம்ம இருக்கிற இடம் வந்து காப்பு.
சரி, இருக்கிற இடம் காப்பு காடு, அங்க போவோம். காப்பு காடுக்குள்ள போய் காப்பு கட்டின்னு வருவோம். இவன் வேற ஒருத்தன் நானே வரான், எதுக்குன்னே தெரியல. இப்ப நம்ம வந்து அது கீழே அந்த டேம் பார்த்தோம் இல்லைங்களா, அது கீழெல்லாம் நம்ம போய் பார்க்கல இன்னும் ஃபுல்லா. நம்ம இப்ப அது உள்ள நம்ம போய் பாக்குறோம். இப்ப இந்த இடத்துல நல்லா ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு பார்த்துட்டு நம்ம அங்க கீழே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம போற வழியெல்லாம் பார்த்துனே போலாம் வாங்க. ஏதோ ஒண்ணு முக்களே. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு செம்மரம் தோட்டமா ஒரு அக்கா வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டோம், இது உள்ள போனீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ல ஒரு செம்மரம் தோட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். எப்படிதான் இருக்குது இடம் பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம். இடம்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பீஸ்ஃபுல்லா பாத்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லா போறாங்க. ஒரு கூட்டமா ஃபேமிலியா ட்ரிப்பு போயிட்டு இருக்காங்க. எங்கேருந்து வராங்கன்னு தெரியல. பாத்தீங்களா?
ஏய் வண்டி பார்த்து ஓட்டுடா,
நடு ரோட்ல ஏன்டா வர? நடு ரோட்ல ஏன் வர? முன்னாடி போ, இல்லைன்னா எப்படின்னா வா, அணைச்சு கூட வா, அப்படி போவாத.
இப்படியே கூட அனுப்பிச்சு கூட அந்த பக்கம் போயிடாத. ஒருவேளை இதான் செம்மர தோட்டமா?
தெரியலையே செம்மர தோட்டம், தைலம் தோட்டம் போல இது செம்மர தோட்டம் ஏதோ ஒண்ணு.
ஒருவேளை உள்ள கீழ இருக்குதா?
ஒருவேளை தைலம் தோட்டத்துக்கு செம்மரம்ட்டு பேர் இருக்குமோ?
ஒருவேளை அது ஒரு
செம்மரம் ஒரு 2 வெட்டின்னு போலாமா?
பரவாயில்லையா?
அப்படியா? அப்புறம் விடு.
ஒரு அதான் நீட் நீட்டா இருக்குது.
ஏ தலா ஒரு ரெண்டு கட்டை வெட்டினா முடிஞ்சு போச்சு.
இருக்குது தல, இதான் தல, நீட் நீட்டா இருக்குது தல, உப்பு கத்த மாதிரியா?
ஆமா தலா, செம்மரம் தலா. இந்த நம்பர்களே இதுதான் செம்மரம்.
ஏய் இது இல்லை, அது உள்ள இருக்குது நீட் லைட்டு.
அதுதான் வெளில கூட இருந்தது. இப்போ இந்த அது பார்த்தீங்கன்னா அதான் செம்மரம் உள்ளே இருக்கிறது. இதோ இதோ இதுதான் செம்மரம் பாருங்க.
அது இருக்குது.
இதுதான் வந்து செம்மரம். யாரும் பார்த்தது இல்லைன்னா பார்த்துக்குங்க, இப்படிதான் இருக்கும் செம்மரம். அவன் எங்க போய் வண்டி பஞ்சர் ஆயிடுமான்ட்டு கேட்கறான் அவன் வேற. ஏற்கனவே பஞ்சர் ஆன வண்டி தான். ஏய் நான் போயினே இருக்குடா. டேய் திருப்புடா, நீ திருப்புடா,
எல்லாம் ஏதாச்சும் நல்ல ப்ராப்ளம் தான் இருக்கு.
போய்கிட்டே இருக்குது.
அவன் வேலை வாங்க எங்கடா போச்சு உங்களுக்கு?
வானா இல்லடா, வெட்டாகுது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. ஏய் இல்லடா, எப்படி இது பாடுறா இடம் ஃபுல்லா வந்து கல்லு தான். இதுல வந்து போக முடியாது. ரோடுலாம் போட்ட உடனே நாங்கள் ரோடுலாம் போட்ட உடனே இன்னொரு நாள் நாங்கள் வரோம்.
ரோடு போட்டோடனே நீங்க போகலாம்.
இன்னொரு நாள் நாங்கள் வரோம், போகலாம் எல்லாம். புரியுதா? அடுத்த வாட்டி வர சொல்ல நம்ம எம்டில தான் வரோம். இப்போ நம்ம அங்க கீழே போயிடலாம். Poondi டேம் அங்க பாத்தீங்களா? மேகங்கள்லாம் எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அப்படியே தனியா தெரியுது பாருங்க. எங்கடா எல்லாம் ரிட்டர்ன் வந்து அந்த படிக்கட்டு இறங்க வேண்டியதுதான். என்ன பண்றது? ரோடு பாத்தீங்கன்னா
சூப்பரா இருக்கும்.
சொல்றா. ஹலோ ஹலோ, டேய் சொல்றா. டேய் காத்து தாண்டா கேக்குது. மக்களே இந்த இடம் பாத்தீங்களா எவ்வளவு அருமையா இருக்கு பாத்தீங்களா? சூப்பரா அப்படியே நேச்சுரலா பசுமையா இருக்கு பாருங்க. பாத்தீங்களா? அப்படியே ஃபாரின்ல இருக்கிற மாதிரியே இருக்கும். ஹலோ, ஏ ஒண்ணுமே கேட்கல, கட் பண்ணிட்டு போடுறா. மாட்டேன்னு அப்பா நான் வலியுது. வா வா, சூப்பர் சூப்பர். பாத்தீங்களா?
அருமையா இருக்கா? மலை குன்றுகள்லாம் தெரியுது தூரத்துல, மலைகள். ஏ ஆமாடா, மலை மேல தான்டா இருந்தோம். பாருங்க, இவ்வளவு நேரம் நம்ம அது மேலதான் இருந்தோம். மேகம்லாம் பாத்தீங்கன்னா எப்படி அருமையா இருக்கு பாத்தீங்களா? நம்ம ஊர்ல இதெல்லாம் பார்க்க முடியாது. எல்லாத்துலயும் பார்க்கலாம், நாங்க அப்படிதான் சொல்லுவோம். ஃபைனலா வந்து நம்ம வந்து அந்த ஸ்பாட்டுக்கு கீழே வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம மேலே இருந்தோம், மேலே காமிடா, மேலே இருந்தோம், அப்படியே வந்து கீழே வந்துட்டோம். இப்போ தண்ணியில வந்து வாக் பண்ணி ஃபுல்லாக அப்படி சுற்றி வர போறோம் நம்ம.
இருப்பா, ஷூ கைட்டு வந்துடுறேன்.
நடந்து போய் சின்ன வயசுல விளையாடுவாங்க தெரியுமா, அந்த உருளாம இப்போ அங்க அங்க வைடா ஃபோக்கஸ். அங்க பாத்தீங்களா, இதுதான்.
2 அடி தான் வீந்துச்சு. பேண்ட்டு தூக்கு பிரகாஷா, பேண்ட்டு தூக்கு.
போனு பத்திரம். ஏ போனு தண்ணியில வந்தா எவ்வளவு நேரம் டைமிங்க?
சரி, போன தண்ணியில் விட்டு பார்ப்போம்.
ஏய் அது சும்மாடா, அது நீ ஸ்டிக்க பிடிக்காத.
தெரியும்.
இப்படி பிடிச்சி போலாம், போ முன்னாடி போ.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம நடந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். செருப்பு வழுக்கின்றது, கீழே விழுந்தா மண்டையில அடிபட்டு அப்படியே இங்கேருந்து பூண்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிடுவாங்க. ஏய் என்னடா இது இப்படி நடக்கிறீங்க? இது மேலதான் நடக்கணுமா? தரையில் நடந்து போனாலே கொஞ்சம் சீக்கிரம் நடந்து போயிட்டு இருக்கோம். அப்போ ஆனால் நம்ம வந்து மேலே இருந்தோம், இப்போ அப்படியே கீழே வந்திருக்கோம்.
எத்தனை சொல்லுவ அதுவே?
அப்படிதான்டா சொல்லுவேன்.
அதுதான் சொல்றோம். ஒரே விதத்தை பத்து நம்ம தான் நம்ம இல்லைங்க.
இதோ மேலே அதோ அங்கே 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 எங்கே அதோ அதோ இருக்கு பாருங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் பிடிக்கலான்னு தான் வந்தோம். அந்த குச்சி மட்டும் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். பிளான் கேன்சல் ஆகி.
குச்சி மட்டும் வச்சுட்டு வந்துட்டோம்.
இதான் தெரிஞ்சுக்க. புழு இருக்குதா? அந்த புழுவு ஏண்டா?
இதுவா?
ஆ
ஆ, இருக்குதாடி.
சேப்பா சொல்ல பார்ப்போம் விடு. அங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ தான் நம்ம மீனை பிடிக்க முடிஞ்சது. யாரோ பிடிச்சி வச்சிருந்தாங்க, அது வந்துட்டோம்.
போட்டு
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் 8ஆம் நம்பர்னு போட்டுக்கிறாங்க. இங்கெல்லாம் நம்ம போனால் நம்ம காலம் காணாமல் போடுவோமா? ஏன்னா ஃபுல்லாக பள்ளம் இருக்கும், அதனால தான் இங்கே போக முடியாது. பார்த்தீங்களா? இது தாவிட்டான் பாருங்க, தாவிட்டான்.
ஒரு ஆள் ஆயிட்டு இருக்குது.
ஆ ஆமாம், தாவிட்டான் தாவிட்டான்.
ஆழமா விழுது.
இப்போ நம்ம வந்து ஏறி பார்ப்போமா?
ஒரு புறா வெளி கிளம்பியது.
குடித்தல மேலே ஏறலாம். அத்திரா ஸ்டிக்கை விடு, ஸ்டிக்கு பேசியா. ஏ எப்படா ஏறின மேலே?
காலில் தான்.
பேண்ட் வேறு டைட்டாக இருக்குது.
ஆ என்னை தூக்கி விடுப்பா.
இழிச்சு இழிச்சு விட்டுற போற, ஏறு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இருக்கும். பார்த்தீங்களா? 9ஆம் நம்பரு 8ஆம் நம்பர்லாம் ஃபுல்லாக தான். மிச்சத்தில் தான் அந்த சர்வல் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. இது வந்து திடீர்னு அந்த டேம் அந்த அணை மட்டும் உடச்சிக்கிச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அப்படியே மொத்தமாக வச்சுக்கின்னு இதை பாருங்க, இந்த சைடு போக வேண்டியது தான். அப்படியே பாறையில் லைட்டாக முட்டிக்கின்னு தேய்ச்சிக்கின்னு போயிடுவோம். அப்படி உயிர் பிழைக்கணும்னா இந்த டேம் வச்சுக்க சொல்ல கீழே இந்த மாதிரி தடுப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் ஒளிஞ்சிக்கணும். தண்ணி வந்து இதில் பட்டு அப்படியே ஃப்ளோ ஆகி மேலே போயிட்டு இதுவாகிடும். நம்ம அப்படியே கீழே கொஞ்சிக்கினே தப்பிச்சுக்கலாம். எது கூட வேணால் விளையாடலாம் நண்பர்களே, ஆனால் இந்த இயற்கை கூடலாம் விளையாடினா ரொம்ப ஆபத்து தான். நம்மளே கொஞ்சம் பயந்துக்கின்னு தான் நடந்து போயிட்டு இருக்கோம். நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். இது மேலே ரொம்ப ரிஸ்க்கு, இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. எடுக்க மாட்டாங்க, இங்கேயே வச்சுட்டு போ. பயப்புள்ள இறங்கிடுச்சு. எங்க அங்கே போறியா? அங்கேயா? சூப்பர், போ, ஃபோட்டோ எடுப்போம்.
டேய் டேய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த இடம் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர்ல தான் இருக்கு. திருவள்ளூர் எங்க இருக்குன்னு கேட்பீங்க. சென்னை பக்கத்துல திருவள்ளூர். இந்த டேம் பேர் வந்து பூண்டி டேம்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையான நேம் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி அணை. ஓகேவா? வந்து ஃபேமிலியோட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வீட்டுல இருந்து குக் பண்ணி கூட எடுத்துனாங்க. ஜாலியாக சாப்பிட்டு இங்கே ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் பாருங்க.
இங்க பாருங்க, ஃபேமிலி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
நீங்கள் டேம் ஓப்பன் பண்ணும் போது வாங்க, இன்னும் என்ஜாய் பண்ணலாம் ஜாலியாக.
டேம் ஓப்பன் பண்ண சொல்ல வந்தீங்கன்னா இந்த சைடு தண்ணி வரும். என்ஜாய்மெண்ட்டே இல்லை, ஸ்ட்ரைட்டாக பால் ஊற்றிடுவாங்க.
வீட்டுக்கு தான்.
இதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது நம்மளோட மினி வில்லேஜ் விலாகர்.
லொக்கேஷன்ல கமெண்ட்ல.